தளபதியோட கட்சியில ஒரு முக்கியமான பெரும் புள்ளி இணைய போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கு. சோ அந்த முக்கியமான பெரும் புள்ளி யாரு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநில மாநாட்டுல நிறைய அரசியல் பிரபலங்களை மேடையில ஏத்தணும் அப்படின்ட்டு தளபதி ஒரு பிளான் பண்ணியிருக்காரு. அதாவது திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் கட்சிகளால புறக்கணிக்கப்பட்ட அதே சமயம் கடந்த காலங்கள்ல அந்த கட்சிகள்ல முக்கிய அரசியல் தலைவர்களாக இருந்த நபர்களை குறி வச்சு தட்டி தூக்குறதுக்கு தளபதி முடிவு பண்ணியிருக்காரு. அந்த வகையில அதிமுகவின் அமைப்பு செயலாளராக இருக்க செஞ்சி ராமச்சந்திரன் தமிழக வெற்றி கழகத்துல இணைய போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கு. அதிமுக தலைமை தன்னை கண்டுக்கல, அதனால நான் விஜயோட கட்சிக்கு போக போறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு முடிவு எடுத்திருக்காராம். இதுக்கு தளபதியும் பாத்தீங்கன்னா அவரை கட்சியில சேர்த்துக்கிறதுக்கு ஓகே சொன்னதாகவும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம முன்னாள் அமைச்சரான செஞ்சி ராமச்சந்திரனுக்கு தமிழக வெற்றி கழகத்துல அவை தலைவர் பதவி வழங்குறதுக்கும் தளபதி பாத்தீங்கன்னா முடிவு பண்ணியிருக்கிறதா சொல்லப்படுது. தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநில மாநாடு விக்கிரவாண்டியில வர 23ஆம் தேதி நடக்க போகுது. சோ மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் விறுவிறுப்பா நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கிடையில சில முக்கியமான பெரும் புள்ளிகளை தன்னோட கட்சியில சேர்க்கறதுக்கான வேலைகள்ல தளபதி ஈடுபட்டிருக்காராம். இந்த நிலைமையில செஞ்சி ராமச்சந்திரனை தவிர்த்து முக்கியமான 5 பெரும் புள்ளிகள் தமிழக வெற்றி கழகத்துல இணைய போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. முக்கியமா திமுக இருக்க முக்கியமான 2 பேர் தளபதியோட கட்சியில சேர போறாங்களாம். சோ அவங்க யார் யார் அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.